இப்படி நீங்கள் தைக்கணுமா, இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் வரணுமா, நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்படி எடுத்து இப்படி வச்சாலும் உங்களுக்கு கலையாது, சரிங்களா? இப்படி வச்சாலும் கலையாது, இப்படி போட்டாலும் கலையாது. ஏன்னா நம்ம அதை கலையாமல் இருக்கிறதுக்கு தான் அங்கங்கே வந்து டேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதே மாதிரி டிசைன் வேணா நீங்கள் வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே புரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம்.
Hi guys, welcome to my channel Cloth Fashion S F. பிளவுஸ்ல வந்து நம்ம நிறைய டிசைன்ஸ் வந்து பண்ணியிருப்போம், நெக் டிசைன்ஸ் எல்லாமே பண்ணியிருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான வீடியோ. என்ன வித்தியாசம்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இப்ப நம்ம வந்து ஃபிளவர்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லையா கிளாத்ல, அதெல்லாம் நம்ம தனியா ரெடி பண்ணிட்டு தான் பிளவுஸ்ல எடுத்து அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். பட் இன்னைக்கு வந்து நம்ம கையில வந்து ஃபிளவர் வைக்க போறோம். சோ அந்த ஃபிளவர்ன்றது நம்ம தனியா ரெடி பண்ணி வைக்க போறதே கிடையாது. சோ அந்த இருக்கிற துணிலேயே அப்படியே நம்ம ஃபிளவர் மாதிரி ரெடி பண்ணிட்டு கையோட சேர்த்து அப்படியே வைக்க போறோம். நீங்க வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளியரா புரியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்கு போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த பீஸ் வைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலர் பீஸு, சரிங்களா? ஆரஞ்சு அண்ட் மெரூன். இதுதான் வந்து கை சைஸு. இது ஃபுல் கை. இது வந்து ஆஃப் ஆக்கிக்கிறேன். இது எதுக்காக இந்த மாதிரி டபுள் கலர் வைக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து நல்லா இருக்கும், டபுள் கலராக இருக்கும். பாதி கை வந்து இந்த கலரும், பாதி கை வந்து ஆரஞ்சு கலரும் வரும். ஃபர்ஸ்ட்டு கையை வந்து இப்படி வைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து ஸ்டிச்சிங் வர போகிற இருக்காது. ஸோ அதனால வந்து அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு இப்படி வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டேன். இப்போது இதை கையை எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதுலேருந்து பத்தரை இன்ச்சு, இந்த மார்க்லேருந்து பத்தரை இன்ச்சு தள்ளிட்டு இந்த பக்கம் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது இங்கேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்றேன். ஒன்பதரை இன்ச் இருக்குது. ஒன்பதரைல பாதி நாலே முக்கா, கரெக்டாக நாலே முக்கால் இங்கே மார்க் பண்ணுறேன், சரிங்களா? இப்போது இந்த இடத்துல இப்படி ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடுறேன்.
இப்போ இந்த இடத்துல இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு மார்க்கு. இப்போ இந்த சைடில் ஒரு மார்க்கு. பண்ணிட்டேன். இப்போ நல்லா பார்த்துங்க ஒரு வாட்டி. இது வந்து கை வச்சுட்டு கையுடைய பேட்டர்ன் வச்சு மார்க் பண்ணது. ஸோ இது வந்து சைடு ஸ்டிச்சிங் இங்கே வரப்போகிறதுக்கு இந்த மார்க்கு இங்கே தான் நம்ம அர்க்காத் பண்ண போகிறோம். இது வந்து பாதி கை இது வரைக்கும் வந்துடுச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து இந்த ஷேப்பில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இங்கே இந்த கைக்கு மார்க் பண்ண இல்லையா, அதுலேருந்து கரெக்டாக பத்து ரேஞ்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதை கரெக்டாக வெட்டிக்கிறேன். இங்கே நிப்பாட்டிட்டேன் இப்படி. அதே மாதிரி இந்த பக்கமும் கட்டிங் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல இப்படி கட்டிங் பண்ணிட்டேன். நல்லா பாருங்க, ஒவ்வொரு விஷயமும் வந்து நீங்க நல்லா கவனமா பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த டிசைனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒர்க்கு பண்றதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா பார்க்கறதுக்கு நல்ல அழகாகவும் இருக்கும் டிசைனு. இப்போ பாருங்க, இந்த ஷேப்ல வெட்டியிருக்கேன். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? இதுதான் வந்து இங்கே அர்க்காத் சைடு ஸ்டிச்சிங்க்கு அர்க்காத் வர போகிற இடம்னு சொன்னேன். இந்த இடத்துல அர்க்காத்தும் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறேன், இங்கேருந்து தையல் ஆரம்பித்து இப்படி எடுத்துட்டு வந்து இங்கேருந்து எடுத்துன்னு போய் முடிக்க போகிறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், இங்கே ஒரு டாக்கை அடிச்சுட்டு இப்படி எடுத்துடுறேன். இப்போது இந்த பக்கம் இந்த கலர் துணி, இந்த பக்கம் இது இந்த கலர் துணி. சரிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறேன், இப்படி திருப்ப போகிறேன். திருப்பிட்டு இதை இப்படி இங்கே பாருங்க, டிசைன் வந்து இப்போ இப்படி வந்திருக்கு. ஸோ இதை வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து மணி வச்சு தைக்க போகிறேன். ஸோ அதுக்கு முந்தி ஃபஸ்ட்டு லைனிங்கு இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் லைனிங்கு. ஸோ இந்த லைனிங்கில் லைனிங் வந்து கீழே வச்சுட்டு இப்படி தைக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து லைனிங் வச்சு தைக்கிறதுக்கு முந்தி இந்த இடத்துல லைனிங்கோடு சேர்த்து இதை வந்து கரெக்டாக டேக் பண்ணிக்கிறேன். ஊசியில் நூல் கோத்துருக்கேன், இதை வச்சுட்டு இப்படி டேக் பண்ணிக்கலாம். ஒரு டாக்காக அடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடுவில் வந்து மணி வைக்க வேண்டியதான் பேலன்ஸ், அதை வச்சிடலாம். நீங்கள் பாருங்கள், நடுவில் வந்து மணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது இப்போ லைனிங்கில் சுற்றி தையல் போட்டுடலாம். அடுத்தது இப்போ இங்கே கீழே ஒரு ஒன்னே கால் இன்ச்சில் வந்து ஒரு பீஸ் வச்சு தைக்க போகிறேன். அது இந்த பீஸ் தான்.
இப்போ இதை இப்படி மடிச்சிட்டு இப்படி வச்சு தைக்க போகிறேன். இந்த இடத்துல வச்சு ஒரு லேஸ் ஒன்று அட்டாச் பண்ண போகிறேன். லேஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலர் லேஸு, இதை தான் வச்சு அட்டாச் பண்ண போகிறேன். இப்படி கை வந்து நீங்களும் தைச்சி ரெடி பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ இந்த பக்கமும் ஸ்டிச் போட்டுட்டு லேஸ் முடிச்சிடலாம். Okay, thank you.